மிக கேவலமான முறையில் தேசிய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும் எங்களது ஐயா முத்திராமணி மிகவும் இழிவாக பேசினா அவனை பேசினவனை நிறைய வலைத்தளங்களில் எல்லாரும் சொன்னாங்க ஏன்னா அவனை விடக்கூடாதுண்ணே என்ன ஆனாலும் பிரச்சனை கிடையாது அவனை விடக்கூடாதுன்னு அந்த ஒட்டுமொத்த சமூகமும் எனக்கு வந்து போன் எனக்கு போன் பண்ணுது அண்ணா என்ன ஆனாலும் பிரச்சனை கிடையாது அவனை செந்தியில் விடக்கூடாதே அப்படின்னு நான் தான் சொன்னேன் என்னோடய பழைய காலம் இல்லடா சட்ட அவனுக்கு சாதகமா இருக்கு பேனாவை எடுக்கும் அருவாள் தருவாய் யாரும் எடுக்க வேண்டாம் பேனாவை எடுக்கும்பா பேனா பேனாவின் முனை ஆயுதம் அதை வச்சு நம்ம வந்து ஃபைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற கலை மதுரையில் நாங்க தாக்கல் பண்ணோம் வழக்கு தாக்கல் பண்ணோம் அந்த வழக்கு தாக்கல் பண்ணும்போது போது அதை சொன்னா யாரு அந்த செந்தில் சொன்னா சண்டைக்கு கூப்பிட்டான் அவன் என்னதான் சண்டைக்கு கூப்பிட்டான் அது நல்லா தெரியும் அந்த அதுல நீங்க பேச்சிலே பாருங்க அவன் சண்டைக்கு என்னிதான் கூப்பிட்டான் வாடா பாப்பு வாடா பாப்புனா அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாள் ஆயிட்டு இந்த அவன் குடும்பத்தையே பார்க்க அவனால வர முடியல அவனை ஓட விட்ட பாருங்க அருவா எடுக்கல கத்தி எடுக்கல பேனாவை எடுத்தேன் அவனை ஓட விட்ட மத்தியில அவன் பொண்டாட்டி பிள்ளைய பார்க்க முடியல பத்தியில பொங்கலுக்கு அவனால வீட்டுல போய் இருக்க முடிஞ்சுதான் அதனால சொல்ற சட்டத்தை நாம வந்து எப்படின்னா கரெக்டா அணுகணும் சட்டம் அவங்களுக்கு மட்டும் தான் இல்ல நமக்கும் சேர்த்தான் சட்டம் அத கரெக்டா அணுகணும் கரெக்டா அணுகுன இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு மதுரை உயர் ஐயா தயவுசெய்து செய்து தயவு கூர்ந்து அதோட வார்த்தைகளை பாருங்க அப்படி விட்டு பார்த்தேன் அந்த செந்திலுங்கிறவன் சொல்லிருக்கிறான் தயவு குறிந்து நான் பேசிய வார்த்தைகள் எல்லாம் தப்பு தான் என்னை மன்னிச்சிடுங்க இனிமேல் பொது விழிகளை நான் மேடை போடவே மாட்டேன் நான் பேசவே மாட்டேன் சொல்லி காலையிலே விழுந்துட்டான் புரியுது அவங்களுக்கு அப்போ பேனா பேனா எடுக்கணும் அதனால அவசரப்பட்டு யாரையுமே நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று தான் அருவகத்தை எடுத்து எந்த காலத்தில் இந்த சாதியை காப்பாற்ற முடியாது அதிகாரியான தான் காப்பாற்ற முடியுங்கிறது என்னோட தீர்க்கமான ஒரு நம்பிக்கை உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நாங்கள் பார்த்துக்கிடுவோம் அதில் மாட்டுக்கிறது இல்லை